என்னும் கடல்ல போயிடவே போறார் என்ற அர்த்தம். அடுத்தது அதே தரித்திரஞ்ச அதபஸ்வினம். ஒருத்தர் கையில காசே இல்லை, ஆனா அவருக்கு உலகத்தின் கஷ்டத்தை பொறுத்துக்கிற சக்தியும் இல்லை, அதுவான இருக்கணும் இல்லையோ. இவர் கையில காசு இல்லாம தரித்திரனா இருந்துள்ளான். தரித்திரனா இருந்தா நிச்சயமா பொறுத்துக்கிற சக்தியை வளர்த்துட்டு தான் ஆகணும். கையில இல்லைன்னால் அப்ப நாம பட்னி கிடக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கணும். வானத்தையே கூரையா வச்சுன்னு படுத்துக்கு தயாரா தான் இருக்கணும். நாலு நாளைக்கு ஒரு சொக்கா போட்டுக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கணும். ஆனா அந்த பொறுமையை வளர்த்துக்கலன்னு வச்சுங்கோ, கையில காசு இல்லைன்னா அடுத்து என்ன தெரியுமா செய்ய தூண்டும்? எங்கிட்ட இல்லையே பொறுத்துக்க முடியாது, திருடலாமேன்னு ஆரம்பிக்கும். அப்ப திருட்டு கொள்ளையா போறது, கொள்ளை பெருங்கொள்ளையா போறது, பெருத்த அனர்த்தம் ஏற்படும். ஆக கையில் இல்லாதவன் பொறுத்து கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். நிறைய தனம் உள்ளவன் கொடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். தனம் இருந்தும் இவர் கொடுக்காது இருந்தார்னா அப்ப நாலு பேருடைய ஆக்கிரமிப்புக்கு ஆளாவர். வேதாந்த தேசிகன் சாதித்தார், கையில நிறைய சொத்து வச்சிருந்தா யார் யார்கிட்டேருந்து நீ காப்பாத்தணும் தெரியுமோ? முதல்ல திருடன்ட்டேருந்து காப்பாத்தணும். என்ன இவர்கிட்டே எல்லாம் இருக்கே, நாம் எடுத்துக்கலாமே அப்படின்னு எடுத்துன்னு போயிடுவார். அடுத்து தீவிரவாதிகள்கிட்டேருந்து காப்பாத்தி ஆகணும். ஏன்னா அவரெல்லாம் பகிர்ந்து கொடுக்குறோன்னு பேர் வச்சிருந்து திருடி எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு ஆரம்பிச்சிருவா. மூணாவது ராஜாவிடத்துலேருந்து காப்பாத்தணும்னார். நமக்கு தோணு திருடன்ட்டேருந்து காப்பாத்தினா ராஜாவிடத்துல எதுக்குன்னா உச்ச வரம்பு சட்டம் கொண்டு வந்துருவார். நீ எதுக்கு இத்தனை வச்சுட்டு இருக்கேப்போ, கொண்டா அரசாங்க கஜானால சேருன்னு அவர் எடுத்துன்னு போயிடுவார் இல்லையோ. அவர் நாலாவது ஒண்ணு சொன்னார், இந்த நாளைக்கும் வச்சுக்கலாம், எலிகிட்டேருந்து காப்பாத்தணும்னார். ஏன்னா அந்த நாள்ல தனம்ங்கிறது நெல்லு, நெல்லை எலிகிட்டேருந்து காப்பாத்துறது சமம். இன்னைக்கும் பணம் காகிதத்துல இருக்கு, ஒருவேளை எலி கடிச்சு கோதறிடுமோ என்னமோ, அதனால சொன்னார்னு வேணா வச்சுக்கலாம். அதனால இந்த நாலு பேரிடத்திலிருந்து ரட்சிக்க வேண்டும். தனத்தை திருடனிடத்திலிருந்தும், தீவிரவாதத்துக்காக பிடுங்கணும்னு நினைக்கிறவனிடத்திலிருந்தும், ராஜாவினிடத்திலிருந்தும், எலி போன்றவர்களிடத்திலிருந்தும் தனத்தை ரட்சிக்கணும்னால் ஒரே வழி, அதை பிரிச்சு கொடுக்கிற சமயத்துக்கு பிரிச்சு கொடுத்துடணும். ஒரு பொருளை நாம வச்சுட்டு இருக்கோம், இத்தனை நாளைக்கு மேல அது கெட்டுப்பட போறது, கெட்டு போனாலும் போறது, இன்னொருத்தர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுன்னு ஏதான் லாபம் உண்டா? அது இன்னொருத்தர் கொடுத்தா எவ்வளவு நல்லதை நம்ம நீண்ட காலத்துக்கு சம்பாதிச்சுக்கிறோம் தெரியுமோ? நாயை போலே பல ஜந்துக்கள் உண்டு, வாழை குழைத்து கொண்டு இட்ட ஒடுபிடி சோற்றுக்காக வந்து நிற்கிறது சொல்லியும். நம்ம ஒருத்தர் நிஜமாவே விரோதிக்கிறார்னே வச்சுப்போம். ஒரு நாலு நாள் நம்ம வீட்டுல அவருக்கு சோறு போட்டிருந்தோம்னா அவர் மனசு என்ன சொல்றதோ, வயிறு நம்மளை விரோதிக்காதுன்னு சொல்றார்களோ இல்லையோ, உள்ள போன சோறு என்னைக்கா இருந்தாலும் சோறு தான். இதை ஒரு ஜீயர் சுவாமி தெரிவித்தார். நீ கீதை சொல்லு, நீ பாகவதம் சொல்லு, நீ பாரதம் சொல்லு, எதையும் சொல்லு, வயிறு பசி இல்லாத இருந்தா தான் முதல்ல மூளையை திறந்து அவன் கேட்கறதுக்கே வருவன். வயத்து ஓஹோன்னு பசியில சிரமப்பட்டு இருக்கிறவன் பார்த்து நான் நைனன் சிந்தந்தி சஸ்திராணி நைனந்தகதி பாவகா நச்சைனன் கிளேதயந்தியாபகா ந சோஷயதி மாருத்துஹான்னு ஆரம்பிச்சா இதெல்லாம் உமக்கு சரி, நீர் தின்று கொழுத்திருக்கீர், ஆத்மாவை பத்தி பேசின்னு இருக்கீர், எனக்கு அடுத்த வேளை சோற்றுக்கு வழி இல்லை, நான் எங்க ஆத்மாவை பத்தி சிந்திக்கணும்னு. அதனால வயிறு நிரம்பி இருந்தா தான் மனசே வேலை செய்யும்.
அதை எல்லோருக்குமாக கொடுத்துட்டு நம் கையில் இருப்பதை கொடுக்காதவனும் குற்றவாளி ஆகிறான், தரித்திரனாருந்து பொறுமை இல்லாதவனும் குற்றவாளி ஆகிறான். துவாவிமௌ புருஷ வியாக்ர சூரிய மண்டல பேதினோ பரிவ்ராட் யோகயுக்தச்ச ரணேச்ச அபிமுகோ ஹதஹ. இவன் நேரே சூரிய மண்டலத்தை தாண்டி உயிர் உயர்கதியை அடைகிறான். இவர் இருவர் பரிவ்ராட் யோகயுக்தச்ச, சந்நியாசியா இருந்து யோகம் வைராக்கியம் இருக்க வேண்டும், தியானம் இருக்க வேண்டும். அது இல்லாத வெறும சன்னியாசின்னு காஷாயம் கட்டிட்டு இருக்கானே அவனெல்லாம் சன்னியாசி ஆயிட மாட்டான். யோகத்தோடு இருக்கக்கூடிய சன்னியாசியும் நல்ல வீரத்தோட சண்டையிட்டு வீர மரணம் அடைஞ்சுடுறானோ இல்லையோ அவனும் உயர்கதியை அடைகிறான். ஆண்டாள் பாசுரத்தில் கற்றுக்கரவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளடிய சென்னு செரு செய்யும் குற்றமொன்னில்லாத கோவலர்தம் போர்க்கொடியே என்று பாடினாள். செற்றார் திரளழிய சென்னு செரு செய்யும், போய் சண்டையிட வேண்டும். சண்டேன்னு போறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன வேணா யோசிக்கலாம். ஆனா காலடி எடுத்து வச்ச பிற்பாடு அபியாதா பிரகர்த்தாச்ச, முதல் அடி என்னதான் தான் இருக்கணும். அப்பதான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ஆரம்பிக்கச்சே ஒழுங்கா ஆரம்பிச்சுட்டோம்னா அப்புறம் அநேகமா முடிக்கிறது சுலபம்ங்கிற அளவு இல்லையோ. அதை போல யார் ஒருத்தன் ஜெயிக்கிறானோ அவனும் கொண்டாடப்படுகிறான். இனி இதுக்கு மேல மூணு சொல்ல போறார். இத்தனை நாள் எல்லாம் ரெண்டு ரெண்டா பார்த்தோம், இப்ப மூணு சொல்லுகிறார். திரையோ நியாயா மனுஷ்யாணாம் ஸ்ரூயந்தே பரதர்ஷப கனியான் மத்தியம சிரேஷ்டா இது வேதவிதோ விதுஹு விதுஹு. மூவகைப்பட்டவர்கள் பேசப்படுறார்கள். அந்த மூணு பேரும் மூணு சாதனங்களை கையாள்கிறார்கள். உலகத்தில் அதமன், மத்தியமன், உத்தமன் என்று மூணு பேர் உண்டு. அதமன்னா ரொம்ப தாழ்ந்தவன், மத்தியமம்னா நடுத்தரம், உத்தரம் உத்தமன்னா உயர்ந்தவன். இப்படி மூவகைப்பட்ட மக்களிடத்தே அதம மத்தியம உத்தம உபாயங்கள் இருக்கும். ஒரு காரியத்தை நாம் முடிக்கிறதுக்காக மூன்று விதமான உபாயங்களை பிடிக்கலாம். தாழ்ந்த உபாயம், நடுத்தரமான உபாயம், உயர்ந்த உபாயம். யாராருன்னு இப்ப சொல்றார். அதமன் யாரு தெரியுமோ? தான் வாழணுங்கிறதுக்காக புறத்தையார் கெடுக்கிறானே அவன் தான் அதமன். யாரு மத்தியமன் தெரியுமோ? தானும் வாழட்டும் புறத்தியாரும் வாழட்டும்னு இருக்கானே மத்தியமன். உத்தமனாரு? தான் கெட்டாலும் புறத்தியார் வாழணும்னு நினைக்கிறானே அவன் தான் உத்தமன். என்ன இந்த மூணு வகைப்பட்டவர்களை புரிந்து கொள். நீ எப்படி இருக்க வேண்டும்? முதல் நிலையிலே நானும் நன்னா இருக்கேன், நீ நன்னாரு. ஏன்னா இந்த கலிகாலத்துல வந்து உத்தம புருஷனை பத்தி நான் பேசினேன்னு வச்சுங்கோ, அதெல்லாம் ஆறு இருக்கிறதுன்னுவா. நம்மும் வாழ்வோம், புறத்தியாரும் வாழட்டும், அவர்களுக்கு நாம நல்லது பண்ணட்டும், நமக்கு அவர்கள் நல்லது பண்ணட்டும். என்னை இப்படி ஒரு கொடுத்து வாங்கலோடு இருந்தால் மத்தியம புருஷன். த்ரிவிதா புருஷாராஜன் உத்தமா உத்தம அதம மத்தியமாக நியோஜயேத்யதாவத் தாம் த்ரிவிதேஷ்வேவ கர்மசு. இப்ப வாமனாவதாரம் பகவான் பண்ணார் இல்லையோ, தன்னை தானே தாழ்த்தி கொண்டார். நித்தியமா கல்யாணமாகி லக்ஷ்மி தேவியோடு இருக்கிறவர் ஒரு பிரம்மச்சரியா நடந்து போனார். உயரமா இருந்தே பழக்கப்பட்டிருக்கிறவர் தன்னை குள்ளமாக்கி தாழ்த்தி கொண்டார். கொடுத்து கொடுத்தே பழக்கப்பட்டவர் கையேந்தி கொண்டு சென்றார். இது இத்தனையும் தன்னை தானே எதுக்கு கெடுத்துக்கிறார்? இப்போ தன்னை அண்டின இந்திரனுக்கு நாட்டை மீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக, இன்னொருத்த நன்னா இருக்கணுங்கிறதுக்காக தன்னை தாழ்த்தி கொள்ளுகிறானோ இல்லையோ.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோரா, வள்ளிமலா கரோரா, கச்சிம்பை.